நல்லா கிறிஸ்பியான மரவள்ளி கிழங்கு போண்டா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் கடலப்பருப்பை 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுலேருந்து கொஞ்சம் கடலப்பருப்பை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மரவள்ளி கிழங்கை தோல் சீவிட்டு நல்லா கழுவி இந்த மாதிரி திருவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் 3 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாவை அரிஞ்சிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 3 வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஊற வச்ச கடலப்பருப்பையும் கொர கொரன்னு தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் துருவி வச்சிருந்த மரவள்ளி கிழங்கையும் 1 2 அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி அரிஞ்சு வச்சுருந்த எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுருந்த கடலப்பருப்பையும் அதில் சேர்த்து அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போது எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரித்து எடுத்தால் சூப்பரான மரவள்ளிக்கிழங்கு மினி போண்டா ரெடி.